அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கிலிருந்து இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாடும் உரைநடை பார்த்துட்டு இருந்தோம். அதோட தொடர்ச்சியை இப்போ பார்க்கலாம். இப்போது இணைய வணிகம் பார்க்கலாம். இங்கிலாந்தைச் சேர்ந்த மைக்கேல் ஆல்ஸ்ட்ரி ஆல்ட்ரிச் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இணைய வணிகத்தை கண்டுபிடிச்சார். இது இணைய உலகின் மற்றொரு பாய்ச்சலாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அமெரிக்காவில் இணைய வழி மளிகை கடை தொடங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இணையம் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. இன்றைக்கி இணைய நிறுவனங்கள் விற்காத பொருட்கள் எதுவுமே உலகில் கிடையாது. கரும்பு முதல் கணினி வரை இணைய வழியில் விற்கப்படுது. இணைய வணிகம் இன்றைய சூழ்நிலையில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை பிடிச்சிருக்குது. அதுக்கடுத்தது இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணைய வழி பதிவு ஐஆர்சிடிசி. மக்கள் தொகை மிகுந்த இந்தியா போன்ற நாடுகளில் வரிசையில் நிற்பது அப்படிங்கிறது நேர விரயம்தான். இதனை குறைக்கிறதோட இருந்த இடத்துலேருந்தே பயணச்சீட்டு இருக்கிறத எளிதாக்கிய மிக பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம். இது பயணச்சீட்டு வழங்குவதையும் சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்வதையும் திறம்பட செய்து வருது. இதன் இணையதளத்தில் பதிவு செய்யறது மிகவும் எளிதானது. பயணம் செய்ய வேண்டிய நாளில் ஊர்களுக்கு செல்லும் தொடர் வண்டிகளையும் அவற்றின் நேரங்களையும் பயணம் செய்ய விரும்பும் வகுப்புகளையும், அதாவது ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அதற்குண்டான தொகையையும் காண்பிக்கிறது. வங்கி அட்டைகளின் உதவியோட தொகையை செலுத்தி முன்பதிவும் செஞ்சுக்கலாம். மின்னஞ்சலில் பயண சீட்டு நமக்கு வந்துடும். நம்மளோட நம்மளோட செல்ஃபோனுக்கு மெசேஜும் வந்துடும், அதாவது குறுஞ்செய்தியும் வந்துடும். பயணத்தின் போது குறுஞ்செய்தியையும் நமது அடையாள அட்டையையும் கா காமிச்சாவே போதும். பயணம் தேவையில்லை அப்படின்னாக்கா பயண சீட்டை நீக்கம் செய்வதையும் இந்த தளத்திலேயே நம்ம செஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த பாக்ஸை பாருங்கள். இரண்டாயிரத்தி இரண்டாவது அந்த வருஷம் இந்த வசதி அறிமுகப்படுத்தப்பட்ட போது சராசரியாக ஒரு நாளைக்கு இருபத்தி ஒன்பது பயண சீட்டுகள் இணைய வழியே பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனால் பதிமூன்று ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் ஒன்று அன்று ஒரே நாளில் பதிமூணு லட்சம் பயண சீட்டுகள் பதிவு செய்யப்பட்டது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு பயணச்சீட்டுகள் பதிவு செய்யும் வகையில் மூன்று லட்சம் பயண பயனர்கள் ஒரே நேரத்தில் இணைய வழி சேவையை பயன்படுத்தவும் உரிய வழிவகை செய்யப்பட்டிருக்குது. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம், இணைய பயன்பாடு. இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து முன்பதிவு, வானூர்தி முன்பதிவு, தங்கும் விடுதிகள் முன்பதிவு இது எல்லாத்தையும் இணையம் மூலமாக மேற்கொள்ள பல முகமைகள் இருக்குது. இது பலருக்கு வேலை வாய்ப்பையும் தந்திருக்குது. பெருநகரங்களில் திரைப்படங்களின் இருக்கைகள் முன்பதிவு செய்கிறது கூட இணையம் மூலம் நடக்குது. அரசுக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, தண்ணீர் வரி இது எல்லாமே இணைய வழியிலே செலுத்துகிறாங்க. அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் உரிய படிவங்களை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். அதை நிரப்பி இணையம் மூலமாகவே விண்ணப்பிக்கலாம். பிறப்பு சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் இது எல்லாம் அரசால் மக்களுக்கு இணையம் மூலம் வழங்கப்படுது. சரிங்களா? அரசின் மின்னணு சேவை மையங்களின் உதவியை நாடியும் மேற்கண்ட சேவைகளை நம்ம பெற்றுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நடுவண் அரசும் மாநில அரசும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கு ஆண்டுதோறும் பல போட்டித் தேர்வுகளை நடத்துகிறாங்க. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறி தேர்வும், எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறி தேர்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு, கிராமப்புற பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊரக திறனறி தேர்வு. சரிங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் நடத்துகிறாங்க. இது வந்துட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொஷின் வரும், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அதில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வி அந்த விருப்பப்பட்ட மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பள்ளியிலேயே இணையத்தின் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். பள்ளி கல் பள்ளி கல்வி முடித்த மாணவர்கள் கல்லூரிகளுக்கு இணையம் வழியாக விண்ணப்பிக்கலாம். பள்ளி கட்டணம், கல்லூரி கட்டணம் ஆகியவற்றையும் இணையம் வழியாகவே செலுத்த முடியும். தேர்வு கட்டணங்கள் செலுத்துறது, தேர்வு அறை அடையாளச் சீட்டு தர பதிவிறக்கம்
பதிவிறக்கம் செய்தல் இது எல்லாமே இணைய செயல்பாடுகளாக ஆயிடுச்சு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் போன்ற தேர்வு முகமைகள் நடத்தக்கூடிய தேர்வுகளுக்கும் இணையம் மூலமே விண்ணப்பி விண்ணப்பிச்சிட்டா போதும். சரிங்களா? பன்னிரெண்டாவது முடித்த பின்னாடி மாணவர்கள் பல்வேறு தொழிற்கல்வி நுழைவுத் தேர்வுகளுக்கு இணையத்திலேயே விண்ணப்பிக்கிறாங்க. இதே போல் தான் மனித இனம் தோன்றியது முதலே இன்று வரைக்கும் பல விதமான வளர்ச்சிகளை பார்த்துருக்குது. மனிதனது தேவைகள் பெருக பெருக கண்டுபிடிப்புகளும் பெருகிட்டுருக்குது. இப்போதைக்கு இயந்திரங்களும் கணினிகளும் இது இல்லாமல் உலகம் இயங்கிறதே கிடையாது. சரிங்களா? நன்றிம்மா.